தம்பி, என்ன பீர் அருந்தாம சோகத்துல இப்படி டெட் பாடி மாதிரி படுத்திருக்க?
அண்ணே எங்கனே அருந்துறது? அருந்ததி பார்த்து அம்மி மிதிச்சு அடி எடுத்து வச்ச என் அன்பு மனைவி மூணு நிமிஷமா போட்ட மூணு முடிச்ச ஒரே செகண்ட்ல அறுத்தெறிஞ்சிட்டு போயிட்டாளே.
ம் ம்
ஒரு வீட்டையும் நான் கட்டினேன். அந்த வீட்டுல என் பாட்டி மாதிரி சாணிய போட்டு அப்படியே மொழுகுனேன். இத பார்த்த என் அன்பு மனைவி, அட பாவி மனுஷா, இருக்கிற நகையெல்லாம் வித்து நான் மார்பிள் டைல்ஸ் போட்டா அது மேல சாணியா?
ம் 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 ம்
இந்த இன்டர்நெட் காலத்திலயும் கோமாதா டாய்லெட்டான்னு சொல்லி கழுத்துல கிடக்கிற தாலியை கலட்டி என் கழுத்துல போட்டுட்டு டாட்டா சொல்லாம ஆட்டோல அப்படியே போயிட்டானே.
ம் எங்கேயாவது ஜபிக்கிற கூட்டத்துக்கு போனாங்களா?
போவாளே போவாளே.
சத்திய வசனத்தை கேட்டு பொம்பளைங்க மாட்டு சாணத்தை அலட்சியப்படுத்துறாங்க. நெத்தியில இருக்கிற பொட்டையும் எடுத்துடுறாங்க. புருஷன் உயிர் பொட்டுல இருக்கு, புருஷன் உயிர் தாலியிலயும் இருக்கு, புருஷன் உயிர் பூவுல இருக்கு. இது தெரியாம வாழ்றாங்க நம்ம நாட்டு பொம்பளைங்க. முதல்ல இந்த ஊழியக்காரங்களை செயலிழக்க செய்ய வைக்கணும். தேவனே, உங்க ஊழியக்காரங்களை பலவீனப்படுத்த எனக்கு அனுமதி தாரும். ஏ.